Good evening friends. 9/1/2025 Karunya plus draw number பார்த்தீங்க அப்படின்னா 555க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். 9ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 8ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 8ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன 2 நாள் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சு. இப்போ நேற்று ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி 44 பாஸ் ஆச்சு. அதுக்கு மொதல் நாள் ட்ரா நம்பர் 803 8 டபுள்ஸ் ஆச்சு. அதனால் 124 அப்படிங்கிறதுல கண்டிப்பாக 1 or 2 numbers draw நம்பரை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சிலர் வந்து சொல்கிறத கரெக்டாக கேட்கறது இல்லை, நம்பர்ஸ் கொடுக்கறது சரியில்லை, இவ்வளோ நம்பர்ஸ் கொடுக்குறீங்க அப்படியெல்லாம் வந்து கமெண்ட் வருது. வீடியோ பார்க்குறது வேஸ்ட்டு அப்படிங்கிற கமெண்ட்டும் வருது. ஓகே, அதாவது விருப்பம் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கலாம். நான் வந்து அதாவது இது கன்ஃபார்ம் நம்பர், இதை ட்ரை பண்ணுங்கன்னு நான் எதுவுமே சொல்லலை. இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்திருக்கு, இதை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறேன்னா ஒழிய இது கன்ஃபார்ம் நம்பர், இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு யாரையும் சொல்கிறதில்ல. மேக்ஸிமம் பார்த்தோன்னா 1 or 2 days miss ஆகலாம். எல்லா நாளுமே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. நான் கொடுக்குற கெஸ்ஸிங் பார்த்தோம் அப்படின்னா சார்ட்டில் எந்த பிளேஸில் வந்திருக்கு அந்த பிளேஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, இல்லை எந்த நம்பர்ஸ் வந்ததுனால என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறதான் என்னோட கெஸ்ஸிங். அதை கரெக்டாக சொல்கிறத அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வந்தால் என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணீங்கன்னா வின் பண்ணலாம். ஒரு சில நாள் டைரெக்டாக வரும், ஒரு சில நாள் மாறி வரும். எல்லா நாளுமே வந்து கரெக்டாக வரும் அப்படின்னா யாராலையும் கொடுக்க முடியாது. அதனால் கன்ஃபார்ம் நம்பர் அப்படிங்கிறது எதுவும் இல்லை, இதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லலை. அது உங்களோட விருப்பம்தான். அந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வந்திருக்கு, அதை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் எடுக்க முடியுமோ அதை எடுங்க அப்படிங்கிறதான் கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பரில் 1 2 4 3 நம்பரில் எனி ஒன் நம்பர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ 1 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1ஐ பேஸ் பண்ணி எடுத்திருந்தீங்க அப்படின்னா 10 இருக்குது, 16 இருக்குது, 10 16 இருக்குது. இந்த சார்ட்டு கீழே பார்த்தோம் அப்படின்னா 15 இருக்குது, இங்கேயும் 15 இருக்குது, இங்கேயும் 15 இருக்குது. இப்போ அதனால் 1 அப்படிங்கிற நம்பர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாவே 10 எடுத்துருக்கலாம், 16 எடுத்துருக்கலாம்.
இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 1 5 இருக்குது. இப்போ இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1 பேஸ் பண்ணி எடுக்கலாம், 2 பேஸ் பண்ணி எடுக்கலாம், 4 பேஸ் பண்ணி எடுக்கலாம், அவ்வளோதான். எனி ஒன் நம்பர் பாஸ் ஆகும். அப்போ 16 ஆர் 15 எடுத்திருந்தோம் அப்படின்னா 156 அப்படின்னு வின் பண்ணியிருக்கலாம். இல்லை அப்படின்னா நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா அந்த பாக்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் அல்லது மேலே இருக்கக்கூடிய நம்பரை பேஸ் பண்ணி வரதான் நான் கொடுத்துருப்பேன். இப்போ இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரும்னு கொடுத்துருப்பேன். இப்போ 16 அல்லது 10, இப்போ 106 அப்படின்னு எடுக்கலாம். 106 அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம். 106 அப்படின்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா ஏசி பாஸ் ஆகிருக்கும். 106 அப்படின்னு எடுத்தோம்னா ஏசி பாஸ் ஆகிருக்கும். இப்போ ஜீரோவோட பவர் நம்பர் அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன். பவர் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ 0 வந்திருக்கு, 404 ரிசல்ட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 0 வந்திருக்கு. 4 வந்ததுனால 7 2 அது மாதிரி வரலாம்னு கொடுத்துருப்பேன். 0 வந்ததுனால என்ன நம்பர்ஸ் வரும்னா 5 அல்லது 9 வர சான்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா 6 அல்லது 1 வர சான்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ 0ங்கிற நம்பரை பேஸ் பண்ணி 156 அப்படிங்கிற 3 நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. 5 பாஸ் ஆகிருக்கு 0 வந்ததுனால பி போர்டில். 6 1 பாஸ் ஆகிருக்கு. 4 நம்பர் 0 வந்ததுனால இந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 3 நம்பர்ஸுமே இருக்குது. 4 நம்பர்ஸ் 5 9 6 1 கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 156 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இப்போ நான் ஒன்றை பேஸ் பண்ணி நான் எடுத்த நம்பர்ஸ், நான் எடுக்கிற நம்பர்ஸை விட்ருங்க. அதாவது நான் எடுத்தேன் அப்படின்னா இப்போ 0 3 இருக்குது, 0 1 இருக்குது. இப்போ 0 வந்துச்சுன்னா என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். 0 வந்ததுனால 5 வரலாம், இல்லை 9 வரலாம், இல்லைன்னா 6 1 அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 156 அப்படிங்கிற 3 நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. அதனால் வீடியோவில் சொல்கிறத கரெக்டாக அப்சர்வ் பண்ணுங்கள். அப்சர்வ் பண்ணிட்டு பாருங்கள் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னா. இப்போ 100 அப்படின்னா 100 அப்படியே வந்துருங்கிறது இல்லை. நான் 100 அப்படிங்கிறது 0 வந்து 5 6 கொடுத்துருக்கேன். இப்போ அதே 100 தான் 1 பாஸ் ஆகிருக்கு. ஒரு 0க்கு பதிலாக 5, ஒரு 0க்கு பதிலாக 6 பாக்ஸுக்குள்ளவே. இல்லை அப்படின்னா 1 பேஸ் பண்ணி 6 இருக்குது, 106 அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ 0 வந்ததுனால என்ன வரும்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னா 5 வரும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அப்படி எடுத்திருந்தாலும் 156 அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுத்துருக்கலாம். அதனால் கரெக்டாக சொல்கிறத கேளுங்க. எந்த பிளேஸை பேஸ் பண்ணி எடுக்க சொல்கிறோமோ அந்த பிளேஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சொல்கிறத கரெக்டாக கேட்டால் மட்டும்தான் நம்பர்ஸ் எடுக்க முடியும். எல்லா நம்பர்ஸுமே கரெக்டாக 3 நம்பர்ஸ் கொடுக்கணும், ஒரே நம்பர் தான் கொடுக்கணும், 3 நம்பர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த க்ரீன் கலர் பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி 156 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 156. இப்போ இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்க நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு 3156 3156 அப்படிங்கிற இந்த பாக்ஸில் இருந்து 4 மட்டும் வரல. 3156 அப்படிங்கிற மீதி 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நாளைக்கு பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இதை பேஸ் பண்ணினா இந்த பாக்ஸுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லலை. இந்த பாக்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பரோட சேர்ந்து வர சான்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரும். இப்போ ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு சில நாள் ஆப்போசிட்டில் வரும், ஒரு சில நாள் மேலே அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். புதுசாக வீடியோ பார்த்துட்டு நம்பர்ஸ் வரல வரல அப்படின்னா எப்படி வருங்கிறது தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஆப்போசிட் நம்பர் பாருங்கள், 324832. இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரணும். பாக்ஸுக்குள்ளே வரலாம், இல்லை பாக்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம், இல்லை இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். ஒரு சில நாள் ஆப்போசிட்டில் பாஸ் ஆகும், ஒரு சில நாள் மேலே அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இல்லை ஆப்போசிட்டில் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா எந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும் அப்படின்னு நம்பர்ஸை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்பர்ஸ் எடுக்கணும். அப்படி எடுத்தோம் அப்படின்னா நிறைய நம்பர்ஸ் எடுக்கலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதோட நியரஸ்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்க முடியும். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட் வந்த நம்பரை பேஸ் பண்ணி 1 5 6 மூணுக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே நம்பர் தான். 1 வந்துச்சுன்னா 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 6 அல்லது 9. 9 வந்ததுனால 5 அல்லது 0 வர சான்ஸ் இருக்குங்கிறது தான் 3 நம்பருக்குமே. 1 5 6. இப்போ 5 வந்ததுனால அல்லது 6 வந்ததுனால 9 வரும் அப்படின்னு நினச்சோன்னா 9 இருக்க நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 5 அல்லது 6 இருக்கனால 9 வரும் அப்படின்னு நினச்சா 9 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். 9ங்கிறது இந்த சார்ட்டில் இந்த பிளேஸில் மட்டும்தான் இருக்குது. 9 4 9 அப்படின்னு டைரெக்டாக இருக்குது. டைரெக்டாக 9 4 9, அதாவது பி போர்டில் வந்து 5 வந்திருக்கு. 4 வரும்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாகவும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 9 4 9 அப்படியே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆல்ரெடி அது மாதிரி வந்திருக்கு. 9 4 9 வரலாம்.
இல்லை இந்த 9ங்கிறது மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரணும்னா 191 டபுள்ஸ் வரணும்னு நினச்சிங்கன்னா 191 வரலாம், இல்லை 194 வரலாம். இல்லை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்தால் 294, இல்லை 293, 191, 194, 294, 293 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். இல்லை ஏ போர்டில் 1 வந்திருக்கு, 0 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 039 வரலாம், 094 வரலாம். 9 சான்சஸ் இருக்குது. அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 039 அல்லது 093 அல்லது 094. இங்கே 2 94, 1 94, இங்கே பார்த்தோம் அப்படின்னா 4 94, 4 94, 1 94, 2 94, 094 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். இல்லை 093, 293, 293 இல்லை 093 வர சான்ஸ் இருக்குது. 9 வந்துச்சு அப்படின்னா இந்த பிளேஸை பேஸ் பண்ணி பார்க்கணும். இல்லை 156, 6 வந்ததுனால 7 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 7 இருக்கக்கூடிய பிளேஸ் அப்படின்னு பாருங்கள். 715, 715. எகைன் 1 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 715. இல்லை பி போர்டில் 5 இருக்குன்னு நினச்சிங்கன்னா 751, 758. இங்கே பார்த்தோன்னா 5 7 8 இருக்குது, இங்கே 7 5 8 இருக்குது, இங்கேயும் 5 7 8 இருக்குது. 5 7 8. ஏ போர்டில் 5 வரும்னு நினச்சிங்கன்னா 5 3 7, 5 7 8ங்கிற நம்பர்ஸ். அது மாதிரி தான் நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்ஸ் வந்திருக்கு. அதனால் ட்ரிபிள்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை சார்ட்லேருந்து வராமல் கூட வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ட்ரிபிள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா ட்ரிபிள்ஸ் இருக்கான்னு பாருங்கள். ட்ரிபிள்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். ட்ரிபிள்ஸ் வந்ததுனால டபுள்ஸ் கண்டிப்பாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி 9 4 9 கொடுத்துருக்கேன். இங்கே டபுள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11 இருக்குது. இங்கே டபுள்ஸ் 88, ஆல்ரெடி 88 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 848. இங்கேயும் டபுள்ஸ் 88 இருக்குது.
77 இருக்குது. அதனால் உங்களோட கெஸ்ஸிங் என்னவோ அதை பேஸ் பண்ணி சார்ட்டில் பாருங்கள். நான் கொடுக்கறது அப்படிங்கிறது இது மாதிரி வரலாம் அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். கன்ஃபார்ம் நம்பர்ஸ் எதுவும் கொடுக்கல. இந்த மாதிரி சார்ட்டை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலை அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Okay friends, all the best. Thank you.